Hello friends, welcome to Nellai lovers. Friends, நாளைக்கு வந்து ரொம்ப விசேஷமான அமாவாசை, அதாவது புதன்கிழமை வர்ற அமாவாசை. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை மகிழ்ச்சி ஊட்டுவது தான். அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ஏதாவது படையல் செய்யணும், சரியா? அப்படி அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதற்கு ஒரு சிறிய அமாவாசை பூஜை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் அமாவாசை வந்து புதன்கிழமை வருது. புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால், பச்சை பயிரை வாங்கி இன்றைக்கி நைட்டே கொஞ்சமாக ஊற வச்சுருங்க. ஊற வச்ச பச்சை பயிரை நாளைக்கு வந்து வேக வச்சு நல்லா கூழாக்கி பசுமாட்டுக்கு வந்து தானமாக கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் அது சேரும். இல்லை நம்ம வீட்டில் அதாவது எல்லாருக்கும் பசுமாடு வந்து பக்கத்தில் இருக்காது. பசுமாடு இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், சாப்பாடு செஞ்சு நீங்கள் வந்து எள் வந்து செய்வீங்க பார்த்தீங்களா, எள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சாப்பாடு செஞ்சு அந்த எள் வைக்கும்போது இந்த பச்சை பயிரையும் வேக வச்சு கூழாக்காமல் அதில் மிக்ஸ் பண்ணி காகத்துக்கு வந்து வைங்க. காகம் வந்து அதை சாப்பிடும்போது உங்களுடைய சாபங்கள் அனைத்தும் தீரும். இந்த அமாவாசை பூஜை வந்து நீங்கள் வந்து செய்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்காகத்தான் நம்ம வந்து செய்கிறோம். அதனால் அந்த டைமில் நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ வழிபாடையும் இதையும் ஒரே டைமில் வந்து செய்யக்கூடாது. இந்த ரெண்டையும் சேர்ந்து செஞ்சிங்கன்னா இந்த பூஜை வந்து அவங்கக்கிட்ட வந்து போய் சேராது. அவங்க வந்து இந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் குலதெய்வத்துக்கெல்லாம் ஃபஸ்ட்டே நீங்கள் டெய்லியும் விளக்கேற்றி எதுவும் பூஜை பண்ணி சாமி கும்பிட்றதா இருந்துச்சுன்னா அந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது கபோர்டில் வச்சுருந்தீங்கன்னா இல்லை பூஜை அறை தனியாக வச்சுருந்தீங்கன்னா அந்த ஷெல்ஃபை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜையை நீங்கள் தனியாக செஞ்சு அவங்கள நினச்சி ஒரு நிமிஷமாவது வழிபட்டு அவங்கக்கிட்ட இதை கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்க, காகத்துக்கு சாப்பாடு வச்சிங்க, இல்லை இப்போ பசுமாட்டிற்கு உணவளிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். அவங்க மனம் மகிழ்ந்து உங்களை வந்து ஆசீர்வதிப்பாங்க. அதனால் அந்த முன்னோர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அமாவாசை நாளன்று உங்கள் வாசலில் வந்து கோலம் போடாதீங்க. கோலம் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோலம் போடுறது வந்து அவங்கள நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வர வைக்கிறத தடுக்கும். அதனால் அமாவாசை அன்னைக்கு மிக முக்கியமானது வீட்டு வாசலில் வந்து நம்ம கோலம் போடக்கூடாது, சரியா? இப்படி எளிய முறையில் நீங்கள் செஞ்சு வாங்க. உங்கள் குடும்பத்தை முன்னோர்களும் வந்து ஆசீர்வதிப்பாங்க. என்றென்றும் வீட்டில் மகிழ்ச்சி.